ஹாய் ஃப்ரெண்ட், நான் வந்து இப்போ என்ன செஞ்சிட்ருக்கேன்னா சூப்பரான மைசூர் பாக் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு வெள்ளை பாவும் ரெடி ஆகிட்டுருக்கு. தேவைக்கு நெய், இதில் வந்து முந்திரியும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன். மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமும் ஒட்டாமல் வந்ததுனால நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மைசூர் பாக்கு ரெடி. அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடணும். Half an hour one hour விட்டுட்டு நம்ம கட் பண்ணுவோம். ரெடி. நம்ம சூப்பராக அல்வா ஸ்டைலில் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, இரநூறு கிராம் பொட்டுக்கடலை, அரை லிட்டர் பால், கால் லிட்டர் நெய், நூறு கிராம் முந்திரி, அரை முடி தேங்காய், நானூற்றி ஐம்பது கிராம் வெல்லம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டாச்சி.